ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. பலாப்பழ சீசனான இந்த டைமில் பெரும்பாலும் நம்ம வீட்டில் பலாப்பழம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அதில் உள்ள விதைகளை வந்து நம்ம தூரப்பட்டுறது உண்டு. நிறைய பேர் அதை தான் பண்ணுறோம். ஆனால் அதில் நிறைய சத்துக்களும் அயன் கண்டென்ட்ஸும் வந்து நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கும் அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, அந்த பலாப்பழ விதையை வச்சு ஒரு சூப்பரான, அதுவும் மட்டன் கறி டேஸ்ட்டில் ஒரு டிஷ் தான் பண்ண போகிறோம். அதை வச்சு ஒரு செமி கிரேவி, ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் செமி கிரேவி sidedish மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த பலாப்பழ விதையோட கிரேவி அந்த டிஷ்ஷை எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுள்ள இந்த பலாப்பழ விதைகளை எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மேல் தோலை முதல்ல நீக்கிருங்க. ஒரு நாள் வாடை விட்டுட்டிங்கன்னா அதை உரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அந்த மேல் தோலை மட்டும் உரித்து எடுத்துட்டு அதை ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசிலில் வந்து நல்லா வெந்துடும். கொச குழஞ்சி, அதாவது மசிஞ்சு வேகக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வேற ஒரு கடாயில் ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு மூணு கிராம்பு இதை போட்டு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு சிவந்து வரணும். அது வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் போதும். இப்போ நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு சிவந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது ஃப்ளேம் ஹையில் இருந்தால் ஒட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை இப்படி அரைச்சி சேர்க்கறதுனால நமக்கு வந்து அந்த கிரேவி, அந்த செமி கிரேவி வந்து நல்லா திக்னஸோடு இருக்கும். இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துக்க அந்த தக்காளி பழ சாறை வச்சு நல்லா இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அது ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மசாலாக்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பலா விதைகளை வந்து முழுசாக போடாமல் ஒரு விதையை வந்து ஒரு மூணு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த மசாலாவோட சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா மசாலா அந்த பலா விதையோட கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா சேர்ந்துரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக மூடி போட்டு வேக வைக்கிற வேண்டிய இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அந்த பலா விதையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் மசாலா பொடிக்கு பதிலாக இந்த மட்டன் மசாலா வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாலாம் அந்த பலா விதையோடு சேர்ந்து நல்லா கூடி வரும். இப்போது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நாம் மல்லி விதையை மல்லி இலையை தூவிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்க்குறதுக்கு அப்படியே இந்த மட்டன் கறி மாதிரியே இருக்குது, ஆட்டுக்கறி மாதிரியே டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பலாம் மசாலா இல்லாமல் கொஞ்சமாக மசாலா வச்சு இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே அசந்து போவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதாரணமாக சாதம் சப்பாத்திக்கு நீங்கள் sidedish யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.